Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் இந்த மழைக்காலம் குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு ஒரு கொள்ளு ரசம் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த கொள்ளு ரசத்தை நம்ம கொள்ளு சூப்புன்னு கூட சொல்லலாங்க. இந்த கொள்ளு ரசம் வந்து பார்த்தீங்கன்னா சாதத்தில் நீங்கள் போட்டு கூட சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா டம்ளரில் விட்டு கூட குடிக்கலாம் நீங்கள். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கொள்ளு ரசம் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கெலாம் கொடுங்க. கோல்டு ஃபீவர்லாம் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போன வீடியோவில் ஸ்வீட் பொட்டேட்டோ போண்டா வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தோங்க. அதாவது சக்கரவள்ளி கிழங்கு போண்டா வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். அது பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு, நாங்களும் வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தீங்க. கமெண்ட்ஸ்லாம் ரொம்பவே thanks. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலனா நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சீசனில் தான் நமக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா நான் போடுறத ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி கொங்கு நாடு ரசம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இந்த கொள்ளு ரசம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரை கப்பு போல் கொள்ளு வந்து எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் இருக்கும். இதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் போல் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த ரசம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொள்ளையும் துவரம்பருப்பையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த ப்ராசஸ் வந்து நம்ம ஏன் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளை நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வேக வைக்க போகிறோம். அப்போ நமக்கு சீக்கிரமாகவே இது வெந்துடும். அப்போதாங்க ரசமும் வந்து நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு. இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் அரை லிட்டர் போல் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு இது நல்லா வேகட்டும். இந்த ரசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்மால் லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. பத்து போல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கங்க. இதை வந்து ரொம்ப தட்டணும்னு தேவையில்லைங்க, ஓரளவுக்கு இந்த மாதிரி தட்டினா போதும். நம்ம போட்டிருக்க கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதை திறந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இந்த கொள்ளை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நம்ம வேக வச்ச கொள்ளு தண்ணியில் தான் நம்ம ரசம் வந்து பண்ண போகிறோங்க.
இந்த கொள்ளை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம சுண்டல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் ரசம் வச்சுட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த கொள்ளோட பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. இந்த கொள்ளை வந்து நீங்கள் தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆக இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி கொள்ளை வந்து தண்ணியில் போட்டு ஹீட் பண்ணி குடிச்சிங்கன்னா, கோல்டு இருக்கவங்க குடிச்சிங்கன்னா கோல்டு க்யூர் ஆக இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நமக்கு. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கொள்ளு வேக வச்ச தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு விட்டுக்கோங்க. இதுக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி ஒன் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி கொதி வரணுங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு தட்டி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் வந்து அதிகமாக வந்து குதிரைங்களுக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்கங்க. இது ரொம்பவே அதுக்கு சத்தாக இருக்கும். அதனால தான் அது வந்து வேகமாக ஓடுது. அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அந்த கொள்ளில். இதில் கொஞ்சமாக மிளகும் சீரகமும் வந்து பொடி பண்ணிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது தாளித்து போடுறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாங்க. ஒன் டீஸ்பூன் போல் கீ விட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் போல் கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம தாளித்ததை இந்த ரசத்தில் வந்து போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான கொள்ளு ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொள்ளு சுண்டல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது அதே பேன்லேயே ஒன் டீஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் போல் கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளிட்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொள்ளை வந்து போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம சூப்பரான கொள்ளு சுண்டலும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கிளைமேட்டுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.